ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை தை இருபத்தி மூணு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீகம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வேலை சார்ந்த முயற்சிகளுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். கவலைகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அஸ்வினி மதிப்பு அதிகரிக்கும். பரணி ஆர்வம் ஏற்படும். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயத்தை பகிர்வதை குறைத்து கொள்ளவும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். பேச்சுக்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். குழப்பமான சிந்தனைகளால் செயல்களில் தாமதங்கள் ஏற்படும். எதிலும் சிந்தித்து செயல்படவும். ஜாமீன் விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை செலவுகள் அதிகரிக்கும். ரோஹிணி பொறுமை வேண்டும். மிருகசிரீட்சம் சிந்தித்து செயல்படவும். மிதுனராசி அன்பர்களுக்கு வேலையாட்கள் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். உறவினர்களின் வழியில் புரிதல்கள் மேம்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மிருகசிரீட்சம் திருப்தியான நாள். திருவாதிரை இன்னல்கள் குறையும். புனர்பூசம் வாய்ப்புகள் சாதகமாகும். கடகராசி அன்பர்களுக்கு சில உதவிகளின் மூலம் பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எழுத்து தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தினரின் குணமறிந்து செயல்படவும். எண்ணிய செயல்கள் சில தடைகளுக்கு பின் முடிவடையும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. புனர்பூசம் நெருக்கடிகள் குறையும். பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆயில்யம் குணமறிந்து செயல்படவும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் உதவிகள் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கலைத்துறையில் செல்வாக்கு மேம்படும். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீர்ப்பீர்கள். சமூக பணிகளில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். மகம் ஆர்வம் ஏற்படும். பூரம் செல்வாக்கு மேம்படும். உத்திரம் மாற்றமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு சுப காரியம் கைகூடுவதற்கான சூழல்கள் உருவாகும். சிந்தனையின் போக்கில் தெளிவு ஏற்படும். கல்வி சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். உடனிருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். சக ஊழியர்களால் மன அமைதி உண்டாகும். அரசு வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆசை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் தெளிவு ஏற்படும். ஹஸ்தம் விட்டு கொடுத்து செல்லவும். சித்திரை ஒத்துழைப்பு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பிடிவாத போக்கை தவிர்ப்பது நல்லது. வீட்டின் தேவைகள் பூர்த்தியாகும். அரசு துறைகளில் அலைச்சல்கள் உண்டாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கடன் சார்ந்த விஷயத்தில் சிந்தித்து செயல்படவும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் லெமன் மஞ்சள். சித்திரை ஈடுபாடு உண்டாகும். சுவாதி தேவைகள் பூர்த்தியாகும். விசாகம் சிந்தித்து செயல்படவும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் பொறுமை வேண்டும். வரவுகள் ஏற்றமான சூழல்கள் அமையும். வாடிக்கையாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய நட்பு மலரும். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். விசாகம் முன்னேற்றம் உண்டாகும். அனுஷம் ஆதரவான நாள். கேட்டை நட்பு மலரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். எதிலும் ஆர்வமின்மையான சூழல்கள் ஏற்படும். அரசு பணிகளில் விவேகம் வேண்டும். செயல்பாடுகளில் ஒருவிதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படவும். முயற்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மூலம் புரிதல்கள் அதிகரிக்கும்.
பூராடம் விவேகம் வேண்டும். உத்ராடம் சிந்தித்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களுக்கு திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். தொழில் செய்பவர்களுக்கு மாற்றமான சூழல்கள் ஏற்படும். நினைத்த சில பணிகள் தாமதமாக முடியும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள். உத்ராடம் அனுபவம் கிடைக்கும். திருவோணம் மாற்றமான நாள். அவிட்டம் சிந்தனைகள் செயல்படும். கும்பராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். சுப காரியங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். படிப்பில் ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். துன்பங்கள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் தெளிவு பிறக்கும். சதயம் ஆர்வம் உண்டாகும். பூரட்டாதி முன்னேற்றமான நாள். மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சமூக பணிகளில் மரியாதை மேம்படும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். பெரியோர்களின் சந்திப்பால் மனமாற்றம் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். அலுவலகத்தில் சில நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் ஆதாயம் ஏற்படும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. பூரட்டாதி மரியாதை மேம்படும். உத்திரட்டாதி சாமர்த்தியம் பிறக்கும். ரேவதி ஆதாயம் ஏற்படும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.